செல்வப் பெருந்தகை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீது நீலி கண்ணீர் வடிப்பது பற்றி namadhurimai kakkum katchiயின் கருத்து என்ன?
காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அதிமுக மீது நீலி கண்ணீர் வெடித்திருக்காரு. தேவையற்ற ஒன்று. ஏன்னா அவருடைய கேள்வி என்னன்னா, பிஜேபி மிகப்பெரிய அளவில் அதிமுகவை விமர்சனம் செய்திருக்கிறது. அவ்வாறு இருக்கின்ற நிலையில் எவ்வாறு அந்த தொண்டர்கள் இந்த கூட்டணியை ஏற்பார்கள்? இது ஒவ்வா கூட்டணி, தோல்வியில் சென்று அடையும் என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்காரு. அது தவறு. திமுகவை மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், விசிக, இதே காங்கிரஸ் செய்யாத விமர்சனமா அந்த கட்சியே அந்த கூட்டணி தொண்டர்கள் ஏற்று வெற்றிக்கு எடுத்து சென்றார்கள் அல்லவா? அதையால் அதிமுகவை பற்றி அதிகம் சிந்திக்காமல், அவர்களை பற்றி நீலிக்கண்ணீர் வடிக்காமல், உங்களுடைய கட்சியை மீட்டெடுப்பதற்கு திமுக கூட்டணியிலிருந்து எவ்வாறு மீட்டெடுப்பது என்று சிந்தித்தால் உன் காங்கிரசுக்கு எதிர்காலத்தில் நன்மை பயக்கும் என்பதுதான் namadhurimai kakkum katchiயினுடைய நிலைப்பாடு. வணக்கம்.